ஃபாரின்ல இருக்கிற மாதிரியே இருக்குது உங்கள் திருச்சி பேருந்து நிலையம். இதெல்லாம் இப்படி கட்டி கொடுத்த கலெக்டருக்கு நாங்களாம் நன்றி சொல்லணும். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நன்றி சொல்லணும். தமிழக முதலமைச்சருக்கு நன்றி சொல்லணும்.
பிரதமருக்கு சொல்லுங்க நன்றி. பிரதமர் தான்.
அது ரயில்வேக்கு நீங்க சொல்லுவீங்க. நாங்கள் bus stand, bus stand, bus stand.
இல்ல, பிரதமருக்கு தான் நன்றி சொல்லணும்.
நீ உட்காருங்க, உட்காரு, உட்காருங்க. நீ உட்காரு, நீ உட்காரியா, நீ உட்காரியா, நீ உட்கார் சொல்லணும். நான் பஸ் ஸ்டாண்டில் பேசிட்டு இருக்கிறேன். பஸ் ஸ்டாண்டு தான் உட்காரியா? நீ உட்காரியா? நீ பெரிய உட்காரு. எங்க இந்த சினிமா வேற எங்கேயாச்சும் போய் பண்ணு. இங்கே நம்மகிட்ட பண்ணிட்டு இருக்காத.
பிரதமருக்கு நன்றி சொல்லுங்க தான் சொல்றோம்.
நாங்கள் பிரதமருக்கு நன்றி சொல்றோம். நான் கலெக்டருக்கு நன்றி சொல்லிட்டோம், முதல்வருக்கு நன்றி சொல்லிட்டோம்.
நன்றி சொல்லணும்.
நீ உட்காருங்க, உட்காரு, உட்காருங்க. நீ உட்காரு, நீ உட்காரியா, நீ உட்காரியா, நீ உட்கார் சொல்லணும். நான் பஸ் ஸ்டாண்டில் பேசிட்டு இருக்கிறேன். பஸ் ஸ்டாண்டு தான் உட்காரியா? நீ உட்காரியா? நீ பெரிய உட்காரு. எங்க இந்த சினிமா வேற எங்கேயாச்சும் போய் பண்ணு. இங்கே நம்மகிட்ட பண்ணிட்டு இருக்காத.
பிரதமருக்கு நன்றி சொல்லுங்க தான் சொல்றோம்.
நாங்கள் பிரதமருக்கு நன்றி சொல்றோம். நான் கலெக்டருக்கு நன்றி சொல்லிட்டோம், முதல்வருக்கு நன்றி சொல்லிட்டோம்.